மல்லிகான்னு ஓடியாடி ஓடியாடி.
வாயாட ஓத்த இருக்கிறேன். ஆனாடு பொண்ணாடு பட்டி அடி ஓடி அடி ஓடி அடிக்கிறா.
ஐயோ சட்டுவாணி முண்டை.
நல்லா யாரா போட்டா
ஏண்டி வாயோட வயித்தோட இருக்கியாடி? எத்தனை மாசம்டி?
11 மாதம் வந்துக்கிறேன்.
அடி தட்டுவாணி முண்டை. எல்லாருக்கும் 10 மாசம் தான் கேள்விப்பட்டிருக்கோம், இவளுக்கு மட்டும் 11 மாசமா?
கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முழுவனேன், மார்கழி மாதம் 15ஆம் தேதி முழுவனேன், தை மாதம் கச்சா முழுவனும், நாள் தெரியாத நாள் 11 மாதம்
எப்படி? வயிற பாரு, கண்ணு குட்டி வயிறாட்ட வச்சுக்கிட்டு.
சொல்லி சொல்லி தாண்டி பாருங்கம்மா ஜோடி வச்சுக்கிறியா?
சரி ஏண்டி அப்படியே இருந்தா இந்த குழந்தைய எப்பதாண்டி பெத்துக்கிறது?
ரூபாய் எப்ப கையில இருக்குது அப்ப வறுத்து வச்சாண்டா அப்படியே இருக்க வேண்டிய தயிர்.
அது வரைக்கும் ஏண்டி என்னடி இது?
இது நம்ம மொக்கு நம்ம சளி கீ சிந்தி போட்டா கொரோனா வந்துடும்.
ஐயோ
அதனால இல்லைன்னா காக்கா தூக்கி முடும்.
அதுக்கு
ஏம்மா நக்கறியா கூட முட்டா?
தட்டுவாணி முண்டை. ஏண்டி இது என்னடி பழக்கம் உனக்கு?
சின்ன வயசுல கை சட்டி கூட பயங்க பசங்கெல்லாம் கை உம்பின்னு வச்சாங்க. அதனால ஏம்மா கை தான் கூடாது.
ஏண்டி கை சப்பலாமா?
என்ன தனியா பச்சாடா
அடா அடா அடா, ஆட்டி ஆட்டி நீ காட்டுற அழகும்.
இறங்கி நாத்தடிக்குது சனி.
எம்எல்ஏ எம்எல்ஏ நாத்தடிக்குது.
என்ன சோப்பு போட்டு குளிக்கிறா?
நானா sex soap, Lux Lux soap.
செக்ஸா லெக்ஸா அது மேல போட்டு தேடியா
ஏண்டி சோப்புனா மேலதான் போடுவாங்க. சரி எனக்கு ஒரு டவுட்டு, நீ மேல போடுறியான்னு கேட்கும் போது நீ எப்படி போடுற முதல்ல அதை சொல்லு.
என்ன? நான் ஒரே சோப்பு வருஷத்துக்கு ஒரு சோப்பு என்ன தெரியுமா?
என்ன சோப்பு?
மைசூர் சாலாட்.
ஏய், மைசூர் சாண்டல்.
நான் ஐவோ முக்காடு வாங்கி ஆடுவேன். 2 படி தண்ணி வச்சு அண்ணன் கொல்ல அப்படியே கரைச்சிடுவேன்.
சரி கரைச்சி
வர வர அதை மொட மொட மொடன்னு எடுத்து குடிச்சிடுவேன்.
அடி பாவி
அது மயிர்காலுக்கு மயிர்காலு பூரி மூணு வாசனை வரும்.
ஊரி. ஐயோ வருதுடி வருதுடி, அப்படிதான் வருதுடி.
கொஞ்ச நேரம் போச்சு என் மேலே கரெக்டாக நாற்று அடிக்கும்.
ஏண்டி சரி ஏண்டி அப்படி சுத்தி சுத்தி வந்தியே, உன் தலைய பார்த்தேன்.
ஏன்னா
ஏண்டி எல்லாரும் மல்லி முல்லை கனகாம்பரம் வச்சிருப்பாங்க பார்த்திருக்கேன். அது என்னடி தலையில?
ஏம்மா நீ வைக்கிறியா? அது என்ன பூ?
அதான் மல்லி முல்லை கனகாம்பரம்.
இன்னைக்கு மணி என்ன வேலை?
ஏண்டி 50 ரூபாய்.
50 ரூபா.
நீ கூலிக்கு போய் ஏமாந்துட்டியா?
நான் ஏண்டி கூலிக்கு போறேன்?
நேற்று ஒரு வேளை பொம்னாட்டிங்க.
இரு, நல்லா கேட்டுக்கோ. நீ ஏன் போய் கூலிக்கு போற?
ஆமா,
வந்த வாயில 9 கோயில் பூஜை பண்ணி ஏமாற்றிட்டு வந்துட்ட.
ஏய் 9 கோயில தொண்டு செய்து அண்டி உன்ன மாதிரியா யார் எதை போட்டாலும் உண்டியில உடைச்சி துண்டுல கட்டி மூட்டை கட்டி எடுத்துன்னு போய் வீட்டுக்கு எடுத்துன்னு போறேன்னு நினைச்சியா?
நீயா நான் அப்படி கிடையாது. சம்பாவுக்கு சம்பா 10 சம்பா அப்படியே வெக்கில் வாரி போட்டுரு பாபா தான்.
சரி,
அந்த வெக்கில வாங்கி என்ன பண்ணுன்னு தெரியுமா?
வாங்கி
கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி என் தலையில வச்சுக்குவேன். இது மழை பெஞ்சாலும் வாடாது வதங்காது. இந்த பூ வச்சுட்டு ஏரி பக்கம் குளத்து பக்கம் ஆற்று பக்கம் போக மாட்டேன்.
ஆமா ஆமா ஆமா. ஏண்டி
இந்த பூ வாசனைக்கு எருமாடு காலை
நீ வச்சுக்கிற பூவுக்கு எருமாடு தான் பொருளும். சரி, போனா பகட்டும்.
என்ன
ஐயா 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 ஐயா,
மரியாதை கெட்டு முடுவான். எனக்கு கூப்பிட்டு மாதிரி நேரத்துக்கு வா போலாம்.
நான் எதுவுமே கேட்க வேணாம்னு தான் நினைக்கிறேன்டி உன்னை பார்த்த உடனே.
கேளு என்ன
ஆனா எனக்கு ஒரு டவுட்டுடி, நீ அடிக்கடி சளிய விட்டுட்டே இருக்கிறியா?
என்னம்மா நீ சொல்லு.
இந்த பாரு, அந்த வெங்கடேசன் உன்னை பாக்குறா,
அவன் அவன் எத்தனை பேரை பார்த்தாலும் விஷயம் இல்லை.
ஏமா எனக்கு பின்னால் தான் முன்னாடி
அவனும் 7 வருஷமா பார்க்கறான்.
பார்க்கும் போதெல்லாம் உனக்கு ஒரு டவுட்டு.
என்ன
பெண்களுக்கு எப்ப ரெண்டு ஸ்தலங்கள் இருக்கும், அது நான் ஒண்ணுதான்.
தகராறு மணிக்காரு அவங்கெல்லாம் சேர்ந்து ஊரு கொல்ல ஏரி கொல்ல விட்டாங்க.
சரி
ஜாம்புரி ஏரி எல்லாரும் போய் மீன் வாடுறாங்க.
சரி,
நான் போய் ஜலையில கண்ட குஞ்சிலாம் வாரிந்தேன்.
ஏய் கண்ட மீன்லா
கண்ட மீன்.
இந்த ஜனத்தை பார்த்துக்கின்னு இந்த பந்தாரி எனக்கு பார்த்து தெரியல.
அது நடி பருந்தாரு.
பருந்துமா ஓடி வந்துச்சா ஆச்சு அந்த பார்த்துன்னு பாரு.
ஓ பருந்தி பருந்தி. சரி,
ஓடி அந்த வேகத்துல இந்த ஒன்னை அடிச்சுக்கிட்டு ஒன்னை விட்டு பிடிச்சி அதுல இருந்து உச்சாரா காப்பாத்தினான்.
ஏண்டி சூடு சொன்ன ஒண்ணுமே இல்லையாப்பா?
என்ன தானே பேசுகிறேன்.
ஆமா.
எக்காலத்து பெற்றது நாய் பார்க்குற மாரி பார்க்குறது பாரு என்ன. அப்ப எதமாயிடுச்சு. அப்புறமேட்டுக்கு போனா ரத்தம் பீரிட்டு அடிக்குது.
எது கொடுத்தா ஒரு நாலு பேர் சாப்பிடுவேன்.
ஆடா பார்க்க போறேன். ரத்தம் பீரிட்டு அடிக்குது. உடனே டாக்டர்கிட்ட போய் பிளாஸ்டிக் போட்டு 2 மூட்டை ஊரியா வாங்கி போடுற அது கூட துளுத்து வருது.
சரி
ஊரா வாங்கி போடாதம்மா, பம்பாய்க்கு போடா துட்டு வந்துடும்.
சரி, போனால் போகட்டும், வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
ஆ ஆ
அப்படித்தானே ஏண்டி இப்படியா அரண்மனைக்கு வர்றது? ஒரு பெண் என்றால் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா?
ஏம்மா எப்படிம்மா?
அதாவது கற்பு இல்லாத அழகும் கல்வி இல்லாத செல்வமும் என்றைக்கும் சிறந்ததாக சரித்திரம் கிடையாது.
ம் ஆ ஆ ஒன்று குறை விட்டிய தத்துவத்துல கற்பில்லாத அழகம், கல்வி இல்லாத செல்வமும், ஒயின் ஷாப் இல்லாத ஊர் உருப்படியாக கிடையாது.
நான் சொன்ன தத்துவத்துல அழகும் செல்வமும்
எங்க ஊர் வளர்ச்சி ஆகலைன்னா ஒயின் ஷாப் கிடையாது.
உன் புத்தி மட்டும் உன்னை விட்டு போகுதா பத்தியா?
இல்லைம்மா, பெரும்பாலும் போய் பாரு, கடை எந்நேரமும் உண்டு.
சரி, கண்டா கட்டுக்கு போட்டான்.
கல கல கலக்குது, எல்லாம் நிலத்துக்கு தான் குடிக்கிறான்பா.
சரி, போனால் போகட்டும்.
ம்
ஒரு பெண் என்றால் அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு ஆகிய நான்கு இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ பெண்களுக்கு 4 குணம்.
ஆமாம்.
ஆண்கள் ஆ
எப்படி என்றால், ஒரு பெண்ணானவள் வீதியில் நடந்தாலானால் மஞ்சள் பூசி மங்களகரமாக நெற்றியில் திலத்த பொட்டியிட்டு வீதியில் நடந்தால் தன்னுடைய பாதத்தை பார்த்து குனிந்த தலை நிமிராமல் நடக்க வேண்டும்.
ம் ம் ம்
பார்ப்பவர்கள் அனைவரும் கையெடுத்து கும்பிட வேண்டும் போல் மங்களகரமா இருக்கணும். உன்ன மாதிரியா?
பெண்கள் அப்படி இருக்கணும்.
உன்ன மாதிரியா?
மஞ்சாவை கொண்டு என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணுவ?
கோயம்பு போட்டுருவேன் நான்.
மஞ்சள் சாப்பிட்டுருவேன்.
வயல் வச்சு சாப்பிட்ருவோம் மஞ்சாத்தூள்.
சரி,
ம் ஆ பெண் ஆண்கள்
அது மட்டுமா? பெண்களுக்கு மட்டும்தான் குணங்களா?
ஆ
ஆண்களுக்கு கிடையாதா?
என்னம்மா என்னம்மா?
ஆண்களுக்கும் இருக்கின்றது. பெண்களுக்கு 4 குணங்கள், ஆண்களுக்கு 3 குணங்கள் இருந்தால் போதுமானது.
ஆ எப்படிம்மா?
என்னவென்றால், நிமிர்ந்த நன்னடை இருக்க வேண்டும்.
ம் ஒன்று
ஒரு ஆண்மகன் என்றால் சும்மா அப்படி நிமிர்ந்து நிற்கணும்.
நிமிர்ந்து நிற்கணும்.
ஆமா, நேர் கொண்ட பார்வை இருக்க வேண்டும்.
ம் நான் ரெண்டு.
நேரா பார்க்கணும், கண்ட இடத்துல பார்க்க கூடாது.
ம் ரெண்டு.
கண்களை பார்த்து நேரா பேசணும்.
ம் ம்
பெண்களை பார்த்தாலும் சரி. அது மட்டுமா, யாருக்கும் அஞ்சாத தன்னம்பிக்கை தைரியம் இருக்க வேண்டும். அவன் தான் நல்ல ஒரு ஆண்மகன்.
நான் கல்லாடி மாட்டுக்காரனுக்கு என்ன சொல்லு பார்க்கலாம். ம் ம்
இன்னவருக்கு நிமிர்ந்த நன்னடை இருக்கின்றது.
எப்பயுமே நிமிர்ந்து நாலு பேர் நெட்டாங்க.
யார் தெரியுமா அவரு?
யாரு?
டூ கம்பெனி பஸ்ஸே நிறுத்துனவரு அவரு.
ஓ, உன்னால நேரம் போய் பண்ணிட்டு
நேரம்.
இன்னவருக்கோ நிமிர்ந்த நன்னடை இருக்கின்றது.
ஆ ஆ
யாருக்கும் அஞ்சாத தன்னம்பிக்கை தைரியமும் இருக்கின்றது.
ஆ தைரியம் இருக்கு வச்சுதான் முந்தா நாள் கல்லாயில் இஸ்பேட்டில் 5000 விட்டான் வெட்டில.
இதெல்லாம் எப்படி தெரியுது உனக்கு?
இல்லை, முந்தா நாள் சொன்னி நான் ஃபோன் பண்ணி 5000 பூட்டியாண்ணா.
இல்லை சொல்லிட்டுமா?
அது மட்டுமா, அன்னவருக்கோ அத்தனையும் இருக்கின்றது.
ஆ ஆ ம் ம்
ஆனா இந்த திருடன்
ஆ சொல்லுமா.
அந்த நேர்கொண்ட பார்வைதான் அவங்ககிட்ட இல்லை.
எப்படியா?
பாரு.
நேராக பார்த்து போனால் பிள்ளைய பார்த்து போய் மோதிக்குவான்.
ஆ
அது சைடு பார்வை கொஞ்சம் இருக்கணும்.
ஓஹோ,
ஏ சொல்லு.
ஏம்மா நல்ல அந்த பார்வை இருக்க வச்சு தான் பட பட படன்னு ஹவுஸ் ஓனரை கண்ணு அடிச்சுட்டு மெட்ராஸில் அடி வாங்கிட்டு வந்தான் பணம் தட்டி. ரெண்டாவது வாட்ச்மேன் வேலைக்கே போகல.
சரி, போனால் போகட்டும்.
ம்
அது மட்டுமா, அதாவது வீண் வார்த்தைகள் இங்கு வேண்டாம்.
எதுவும் பேச மாட்டேன்.
ஆமா, அப்படித்தானே?
ம் ம் ஆ ஆ ஆ ம்
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைஞானம், 96 தத்துவம், இவைகள் அனைத்தையும் கற்றுணர்ந்த பெரியோர்களும் தாய்மார்களும் மற்றும் கற்றுணர்ந்த கணவான்களும் அமர்ந்திருக்கும் இந்த தெய்வ சபையின் முன்பாக வந்தவள் இன்னவள் இனியவள் என்று தெரிந்து கொண்டாயா?
ம் ஆ ஆ ம் ம் சொன்னாதான் தெரியும்.
சொன்னால் தெரியும்.
ஆ
திவ்ய பாரி மாலா ஜெகமோகன முல்ல தேவி பொன்னாலை கண்டே மிகவோ இல்ல தேவி பொன்மாலை. ஏண்டி மல்லிகான்னு ஓடியாடி ஓடியாடி தட்டுவாணி முண்டை, என்னடி இது? ஐயோ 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 ஐயோ, ஏண்டி அரண்மனைக்கு மூணாவது நாள் வந்துட்டேடி.
நான் இன்னைக்கு 3 நாள் 3 நாள்னா முக்கோயில் ஏறலான்னு வாங்க.
அப்படியா?
எனக்கு தீட்டு போயிடல. ஏமா வாடா, பாத்ரூம்ல குளிச்சுக்கினே இருந்தேன்.
என்ன பாட்டு சொல்லுமா?
சரி.
அந்த ஸ்டிக்கர் போட்டுக்கின்னு வந்தேன். அது எடுத்து கடாசிட்டியா? ஏமா அவசரம் அவசரமா சோப்பு போட்டுக்கினே இந்த மாதிரி ஓடி அடி ஓடி அடி மையா காட்டா அப்படியே என்ன பண்ண தெரியுமா? புடவை தன்னாண்டு கடாய்ச்சி ஜாக்கெட்டு தன்னாண்டு போட்டு அப்படியே விட்டுறேன் போய.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னடி வாயில தட்டுவாணி முண்டை. என்ன முத்துன்னு
எல்லாம் வாட்டியும் குடும்பம் பண்றேன், உன்னை அடிக்கணும் முதல்ல.
என்ன
இருக்கு
என்ன முத்துன்னு?
ஆ சொல்லுமா.
நான் யார் என்ற விளக்கம் அழகாகவும் தெளிவாகவும் சொன்னால் புரிந்து கொள்வாய்.
ஆ ஆமா சொன்னால் தெரியும்.
அப்படித்தானே?
ஆ
திவ்ய பரிமள ஜெகன் மோகனமுள்ள, திவ்ய பரிமள ஜெகன் மோகனமுள்ள, திவ்ய பரிமள ஜெகன் மோகனமுள்ள, திவ்ய பரிமள ஜெகன் மோகனமுள்ள, தேவி பொன்னால கண்டே தேவி பொன்னால.
நீ போறா நான் போட்டா?
நீயே வராப்பா.
இந்த வேலை செய்யலையா? நிறைய தெரியும்.
என்ன முத்துன்னு?
ஓ வரமா
நான் யார் என்ற விளக்கம் அந்த கலிங்க தேசத்தை ஆளக்கூடிய சோமதத்த மகாராஜனுக்கும் சொர்ணகாந்தி அம்மனுக்கும் மகளாக பிறந்த ஒரே மகள், ஒப்பற்ற மகள், அன்பு மகள்.
சொன்னான் தெரியும். ம் ஆ ம் ஆ ஆ 1 ஆ ஆ 1 2 3.
என்னுடைய பெயரோ பொன்மாலை, பொன்னுருவி, சுபாங்கி என்று தெரிவிப்பார்கள்.
ஒரு 2 சுத்தி ஏறி போயிடுது உடம்பு. ஆட்டோ இல்லையா காட்டி நிறையா.
உனக்கு
எனக்கா இதெல்லாம் பித்து நீர்.
இது வாழ நீரா? சரி, அப்படி மூன்று பெயர்கள் எனக்கு.
ம் 3 பேர் ரைட்டுமா?
ஏய், மூணு பேரா இல்ல, மூன்று பெயர்கள்.
பொன்னுருவி, சுபாகி, கோணகாளி. அடச்சி என் தங்கச்சிக்கு அந்த பேரு போச்சு, எனக்கு சஞ்சலமா போச்சு.
தமிழ ஒரே ஒரு மாத்திரை அளவு ஒரு புள்ளி தவறினாலும் தவறான அர்த்தங்களா சென்றுடும்.
ஆ ஆ சரியா போச்சு போ.
ஆமா, அதுல நானும் அனுபவிச்சிருக்கேன்.
ம் எப்படிம்மா அந்த விளக்குமா சொல்லு.
உன்ன மாதிரி உன் பிள்ளைக்கு ரொம்ப நாளா பொண்ணு தேடி பத்திரிக்கை அடிக்கிறதுக்காக எங்கிட்ட வந்தாங்க ஒரு ஆள்.
ஆ ஆ உங்கள்கிட்ட வந்தாங்க.
ஆமா ஆமா, கோவில் அர்ச்சகராச்சே எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை எழுதுறதுக்காக வந்தாங்க.
ஏன்னா பூஜாரி ஆச்சே வச்சு பார்த்து கொடுப்பது. ஆ நல்ல மனுஷன். ஆ
வந்த பொழுது நான் அழகா நான் என்ன சொன்னேன், எப்படி எழுதுன்னு தெரியுமா?
ம் எப்படி?
எம்பெருமான் திருவருள் துணை கொண்டேன்னு ஆரம்பத்தில் ஆரம்பிச்சேன்.
எம்பெருமான் துணை கொண்டுன்னு ஆரம்பிச்சேன்.
ஆமா, எம்பெருமான் திருவருள் துணை கொண்டே அப்படின்னு பத்திரிக்கை அடிச்சுட்டாங்க.
ஆ ம் பத்திரிக்கை அடிச்சிட்டாங்க.
அந்த அச்சகத்துல எம்பெருமான் இம்முக்கு புள்ளி வைக்க மறந்துட்டான்.
ஆ ஆ எம்மு
அது என்ன ஆயிடுச்சு, ஒரு 100 பேருக்கு பத்திரிகை கொடுத்தாச்சு.
என்னாச்சு? குத்தாகி போச்சு.
நான் படிச்சு பாக்குறேன், அந்த புள்ளி வைக்காததுனால யமபெருமான் திருவருள் துணை கொண்டு.
ம் ஆடி பாய்ங்க யம பெருமான் துணை கொண்டு
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருந்து என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தா அப்புறம் ஒவ்வொரு புள்ளியா வச்சு வச்சு பத்திரிகை கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
நான் பாய் பூஜாரி ஆ
அதை போல பார்த்து பேசணும்.
ம்
இத்தனை பேர்களா அப்படின்னா வேற, இத்தனை பெயர்களா என்றால் வேற. ஒரு இமை ஒரு மாத்திரை அளவு தவறினாலும் தமிழ்ல தவறான மணியா போயிடும். அதனால சரி, திவ்யம் என்றால் என்ன?
நாம் எது ஒரு பொருளை அன்பாக பண்பாக உயிராக நேசிக்கிறோமோ அதற்கு பேர்
அதற்கு பெயர் திவ்யம் என்று பெயர். அத்தன்மையாக ஆசையோடும் பாசத்தோடும் நேசத்தோடும் என் தாய் தந்தையர் என்னை வளர்த்து வருகிறார்கள்.
ஆ ஆ ம் எப்படி
அப்படி இருந்தாலும் இன்னும் எப்படியெல்லாம் வருகின்றேன் தெரியுமா?
அந்த சந்திரன் மோனி போல கையால்
பாரு சூப்பர் மயிலா.
நல்லா காத்து வந்தடா.
இல்லைம்மா, நீங்க யாத்திராங்க ஆறு தப்பு இல்லை. உழைக்கிறீங்க 300 ரூபாய் தர்றீங்க. நானா இல்லை.
என் துட்டு கூட வாங்காத கூப்பிட்டு வந்துக்கிறேன்.
உன்னையா சொன்ன எந்த துட்டு எடுத்துன்னு சொன்ன.
அப்ப நான் டெல்லியா?
யாருடைய பணமும் நமக்கு வேணாம்.
யாரு கேட்டு?
அதான்
நம்ம திருடினா தானே திருடுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
தெரியாத எடுத்துக்கினாரு போய் யாரு?
சரியா? சரி, இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள்கிட்ட வீண் வார்த்தைகள் வேண்டாம்.
ஏம்மா?
அப்படித்தானே? சரி, இரவிலே பௌர்ணமி சந்திரனுக்கும் என்னுடைய முக அழகுக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரிகின்றதா?
ஆமா. ம் மகாலட்சுமி இருக்கிறமா.
அப்படித்தானே?
ம் எதுவும் இல்லைம்மா.
எந்த குறையும் கிடையாது. இருந்தாலும் இன்னும் எப்படியெல்லாம் வருகிறேன் தெரியுமா?
விடாதா.
அண்ணன் நடையுடையார் மின்னல் கொடியுடையார். அண்ணன் நடையுடையார் மின்னல் கொடியுடையார். கண்ணாலதியை போன்ற கண்ணாலதியை போன்ற காதல நடுடையா.
என்ன முத்தென்ன, என்னுடைய அண்ணன் நடையும் என்னுடைய பின்னல் ஜடையும் என்னுடைய வண்ண உடையும் என் தன்மையாக இருக்கின்றது.
ஏம்மா? ஆமா. ம் ஆ பிரகாசமா சொல்லிடுமா, குறை இல்லைம்மா.
அப்படியா?
ஆமா, பொண்ணாச்சுன்னா நிமித்தா பொண்ணாச்சு.
என்ன அண்ணன் நட அண்ணன் நடன்னு சொன்னேன், எப்பதான் நடக்கும்?
அண்ணன் எப்படி நடக்கு தெரியுமா?
அண்ணா அப்படியாடா நடக்காது. அண்ணா அப்படியா நடக்கும்?
ஏம்மா அண்ணன் எப்படி நடக்கு நீ காட்டுறா?
நேரம் நடந்து காட்டணும்னு பார்க்கல நீ.
நான் பார்க்கல. நான் ஏம்மா நீ நாடுமா?
நான் நடக்குவா?
ம்
ஏண்டா இதால அண்ணன் நட?
நான் காட்டில் போய் அண்ணமாவா பார்ப்பேன், குரங்கு தான் பார்த்துக்கிறேன். இல்லைன்னா முள்ள மாதிரி பார்த்துருப்பேன், புர்ருன்னு வரும்.
நீ குரங்கு பார்த்ததுனால தான் உன்னை குரங்கு குரங்குங்கிறாங்களா தெரியும். சரி, போனால் போகட்டும்.
ம் ம் ம்
என்னுடைய அழகை நானே வர்ணிக்க கூடாது, பார்ப்பவர்கள் அனைவரும் கூற வேண்டும் அல்லவா?
ஆமா ஆமா.
தினந்தோறும் எங்கே செல்வது வழக்கம்?
காலையிலே வந்து வெடிக்கிட்டு சாப்பிடணும்.
சாப்பிடுறாங்க.
காலை கடனை முடித்து விட்டு நந்தவனம் செல்ல வேண்டும்.
நந்தவனம் செல்ல வேண்டும்.
ம்
அப்படி நந்தவனம் செல்ல வேண்டும் என்றால் என் கூடவே ஒரு தோழி இருக்கின்றார்.
ஆ என்னவோ
என்ன காரணமோ தெரியவில்லை, இன்றைக்கு இன்னும் வரவில்லை.
ஆ ஒரு எப்படி இருக்குமா?
எப்படி?
கலாட்டா ஆகிட்டு இருப்பாளா? இல்ல ரொம்ப நேரமா வரலன்னு ஆச்சு.
நல்ல வார்த்தையே உன் வாயில வராதா? உன் வாயில பெனாயில ஊத்தி கழுவோம்,
ஓ, என் வாயில நீக்கும் நல்ல வார்த்தை கரமாந்திர ஏவி அட்டை அங்கே கொண்டா
அதே தான் வரும். இனிமேலும் பேசாத.
அந்த காரியத்துக்கு ஆட்ட ஆடி அதே பிடிச்சிட்டா வருது.
நல்ல முறையில கல்யாணம் நடக்கணும்னு நல்ல வார்த்தையா பேசு.
நம்மகிட்ட இருக்குது பாபா கடவுள்.
அந்த மாதிரி பேசி பேசிதான். சரி, போனால் போகட்டும். நான் அழைத்ததாக தோழி அழைத்து வாடா.
நான் விட்டு போறேன்.
சுந்தரி போ சுந்தரி.
நான்.